பிஜேபியில் இருக்கவங்க எல்லாம் சங்கிகள், விசிகாவில் இருக்கவங்க எல்லாம் சுங்கிகள் அப்படின்னு நாங்க சொன்னா, திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஜேபியை பார்த்து அரண்டு போயிருக்கிறார். எங்க எந்த கட்சியில எது நடந்தாலும், எங்க எது நடந்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். நீங்க கவலையப்படாதீங்க, பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடங்களிலும் மிக தெளிவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபி பட்டியல் சமூக பெருமக்கள் இருக்கிற பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்துலதான் திருமாவளவன் இப்படி பதறி போய் பேசிட்டு இருக்கார். நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொன்னேன், விசிகா கட்சியில் இருப்பவர்களின் எண்ணிக்கையை விட பாஜகவுடைய எஸ்சி அணியில் இருக்கிற, பட்டியல் அணியில் இருக்கிற எங்களுடைய சகோதரர்களது எண்ணிக்கை அதிகம். பிஜேபி மிகப்பெரிய கட்சி. விசிகாவுடைய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வந்தா கூட பிஜேபியுடைய பட்டியல் அணிக்கு ஈடாக முடியாது எண்ணிக்கையில். அந்த அளவிற்கு பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. இது திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால தாவேக்காவா இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அதுல பிஜேபியை இணைத்து பேசி பயந்து போயிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.